கேமரா மறைக்குதான்.
கேமரா கையை வச்சு மறைச்சிட்டு காட்டு காட்டுன்னு எப்படி தெரியும் இதுல?
தீபா திரும்பு.
உங்க திருமுகத்தை ஒரு முகமா திரும்புங்க.
தெரிய மாட்டேங்கிற, கொஞ்சம் தெரியும்.
அது இப்ப தெரியாது.
வசந்தி. ஆ. நானும் தெக்க பார்க்குறேன்.
தெக்க பாக்குறியா?
டீக்கிட்டே வந்து.
வெந்தனியா? வெந்தனியா தீத்தனியா?
நல்லா வரும் நினைக்கிறேன், தெரியாது.
இப்ப தெரியுதா?
ம். அலமலையே தெரிய மாட்டேங்குது.
ம்.
இதுதான் இப்போ டிவியில் வச்சு போடுறதா?
ம். ஏ, சென்னிமலையில வந்து ஒரு வண்டி மெக்கானிக் பண்ணி இப்போ ஒரு வெங்காயத்தையும் மெக்கானிக் பண்ணிட்டு இருக்கிறாருல்ல. யாரு? ராஜேந்திரன் தான்.
அவன் பேசக்கூடாதுன்னு போட்டுருக்கேன். அதுக்கு எதாச்சும் போடுறது.
வறுமை கோட்டுக்கு ரொம்ப கீழே, வறுமை கோட்டு கீழே தான் இருக்கிறது, அதுக்கும் கீழே, அதுல பாதாளத்துக்கு போயாச்சு.
அப்படி அப்படி போடு. பையன் சோர்ந்துருக்கிறான்.
ம்.
இழந்து போயிட்டு வாழ்வாதாரத்தை.
ம். இப்ப கம்பெனியே வேண்டாம் அப்படின்னு வெங்காயம் மறிஞ்சிட்டு இருக்கிறான்.
மணி எவ்வளோ?
ம்.
மணி எவ்வளோ?
இது காட்டுறேன். மணி 11 ஆச்சு.
11 ஆச்சு.
ம். நானும் மேலே கிளம்பணும் வேலைக்கு. அப்புறம் எங்கே போகணுன்னு கேட்குறேன். ம், வெளியில் போக வேண்டியது. வெளியில் தான் போகிறேன் நான் கம்பெனிக்கு.
இப்போ முட்டாய் கிட்டாய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
யாரும் இல்லை. வசந்தி அக்கா கொஞ்ச நேரம் பேட்டி எடுத்துட்டு போயிரு. ம்.
இது ஆகி போச்சா?
எப்படி ஆகி போச்சுங்க? நல்லா தானே.
பொடிக்காய்.
ஓ! சென்னிமலையிலேருந்து பஞ்சமலைக்கு வந்து இங்கே வெங்காயம் மாதிரி வந்து பூரா பிடிக்காதே போச்சு.
ம்
பெருசு பெருசாகவே இல்லை.
ம் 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 ம்
உங்களுக்கு அது வருத்தம் அளிக்கிறது.
ம். அவன் எங்க ஒரு தம்பி அவன்தே மைசூர்காரன்.
யாருங்க? யாரை கேட்குறீங்க? மைசூர்காரனா? அதான் அந்த பக்கம் போய் நின்றுட்டுக்கிறேன்.
டேய் அவன் பிடிங்கிற அம்மாப்பா
ம். யாரு?
அந்த
ராசந்திரனா? அவன் ரொம்ப அழுதுட்டு கிடக்கிறான். ம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவனுக்கு. 2 வாரமா, 2 வாரம் இல்லை, ஒரு வாரமா.
ரெண்டு வாரம் ரெண்டு வாரம்
ம்.
வாயே சேர மாட்டேங்குது.
அப்போ நீங்கள் இந்த வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் போட்டிருப்பாங்களே, அந்த வெங்காயம் அறியலாம்ல நீங்கள்?
ஆடுதாம்பி இதெல்லாம் பொடிக்காயே அங்கெல்லாம் பெரியாயி நான் அடிச்சுட்டா கண்டு கடைசி இதில் விட்டாங்க.
ம். ம்.
நீ சின்னதாங்க வா சின்னதாங்க அடுத்த சின்னதாங்க டீங்க சாமியா.
அது யாரு? ஆ.
என்ன யூடியூப் லைவா?
ஆ. ஆ.
யூடியூப் லைவா?
டீ கேட்குறாங்க. டீ எங்கேங்க
டீ வருதுண்ணா.
வருதுங்களா?
ஆமாங்க.
சின்னக்கா வச்சு கூட்டிட்டீங்களா? சின்னக்கா சரி சரி. பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருப்பாங்களா? கொடி கட்டியிருப்பாங்க.
அது
கொடி கட்டியிருப்பாங்களா?
ம் கொடி கட்டி முடிஞ்சிருக்குங்களா தங்க? அம்மா இங்கே அந்த கோட்டில் அரிக்க சொன்னாங்களா?
ஆ.
எல்லாம் ஆள் கொஞ்சம் அரிக்க சொன்னாங்க. எல்லாம் நடுக்காட்டுக்கு போயிட்டாங்க சாமி. பெரிய பெரிய காய்க்கு நான் என்னை ஓரமாக தள்ளிட்டாங்க சாமி.
ம். உங்களை ஒரு ஓரமாக விட்டுட்டாங்களா? ம்.
என்ன பண்ணுறது?
புலம்பாதீங்க. அடுத்த ரவுண்டு போகும்போது நீங்கள் நடு சென்டருக்கு ஓடிடுங்க.
இல்லைங்க லாஸ்ட்டாக தான் போவேன்.
ம். லாஸ்ட்டாக தான் போவீங்களா?
இன்னைக்கு போகிறதுக்கு போக முடியாது. நான் இதுக்கு தான் கிடக்கணும்.
ஆ. ம்.
Channel name?
ம்.
Channel name?
3 class
கிளாஸெல்லாம் கொடுக்க முடியாது. கடைசியே நல்லா ஊற்றி மிச்சம் ஊற்றின்னு கிடக்கும்.
ஆ.
எனக்கு பொடிக்காய் அரிஞ்சிட்டு விட்டாலே கையால் கையால் அரிச்சாங்க.
போன வீடியோவில் காமிச்சது இதையே.
டைம் இந்த பக்கம் பார்த்தா வர மாட்டேங்கிறா பாருங்களேன்.
ம். போன வீடியோவில் உன்னைய காமிச்சேன் நான். போன வீடியோ எடுக்கும்போது மழையே வந்துருச்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு.
சாப்பாடு கூட்டிட்டு வந்துட்டீங்க பள்ளிக்கூடம்.
நீ கூட போஸ்ட் கொடுக்க மாட்டேங்கிறியே.
லீவு.
ம்.
அம்மா காய் எடுத்து வச்சுக்கிறாங்க, எடுத்து கொட்டிட்டு போய் அந்த டம்ளர்
ஓட்டம் பயங்கரமாக இருக்குமோ? கெஸ்ஸு வாங்குது உனக்கு.
கூடயே சுத்திட்டு இருக்கிறியா? ஆ? நீ பாதுகாப்பா?
சாப்பிட்டியா
ம். இல்லக்கா, இனிமேல் தான் போய் சாப்பிட்டு போகணுங்க்கா.
தட்டை எடுத்து மர போறியா?
ம்.
அதே நீ கூப்பிட்டால?
ம். ம். எனக்கும் ஊற்றுவாங்களா டீ? காப்பியா?
ஒரு தம்பி சூப்பராக போட்டு
இதெல்லாம் என்ன வெங்காயம் பஞ்சுன்னு உனக்குலாம் டீ ஏண்டா?
எனக்கு வேலையா?
ம்.
டீ சாப்பிட்றத
ஏய் கீழ டீ. ஹலோ ஹலோ, சொல்லுங்கண்ணா. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ம், டீ சிந்துதான்.
ம், எக்ஸ்ட்ரா சார்ஜ் வர மாட்டேது, லேட்டாக இருக்கு.
ஏடிஎம் இருக்கும், ஆனால் க்ளோஸ் ஆகிருக்கும் இன்னைக்கு.
நீ எதுக்கு ஏடிஎம் போனேன்?
கதவை மூஞ்சில ஏன் ஓட்ட மாட்டேங்குது.
சாக்கு என்ன சாக்கு எடுத்து வந்து ரெண்டு சாக்கு.
ரெண்டு தான் இருக்குது.
பரவாயில்ல விடுங்க, இருக்க சாக்கு.
பேடும் நடக்குது, நல்லா இருக்க மாட்டேது.
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, சுதந்திர தினம் இன்னைக்கு, சுதந்திரம் அறிவிப்பில்ல, அதனால.
நம்ம யூடியூபருக்கு இன்னைக்கு பிறந்த நாளுங்க. அங்கே கொடுத்து வந்துட்டியா?
அவங்க இப்போ வந்துட்டு அதை மட்டும் கேட்காதீங்க,
எத்தனை வருஷம் இதா விசேஷமாகனால
அதை மட்டும் கேட்காதீங்க, அதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாது. சர்ப்ரைஸ்.
வாழ்றது.
பிறந்த நாளுங்க.
பையனுக்கு காசு கூட கொடுக்காம லட்டு வாங்கியாச்சு.
ஆ பிறந்த நாளுங்க அவனுக்கு இன்னைக்கு.
பிறந்த நாளே அறியுங்க.
பிறந்த நாளுக்கு
ஆ
ம்.
ஒன்று இங்கே கொண்டா கொடுத்தா ஒரு 10 ரூபா கூட காசு அந்த மனுஷர் செடி. ஏய்
அதெல்லாம் வேணாங்க, இதான் பிடிங்க நீங்க. அதெல்லாம் வேணாங்க்கா, பிடிங்க. அதெல்லாம் வேணாங்க, பிடிங்கக்கா.
இல்லை இது இந்த பையாக்கா
ஏய் 10 பைசா அதெல்லாம் 10 ரூபா காசு கொடுக்க தான் செய்யணும், வாங்கணும்.
பாஸ் பண்ண இது ஆகுதுடா அது.
ம்
இந்தா.
பையனுக்கு கொடுத்தியா?
பாப்பா
ஸ்வீட் எடுத்துக்கு பாப்பா.
4 வருஷங்களா?
4 வருஷம்.
ம் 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 ஆ எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இந்தா உனக்கு.
ஆ ஆ அப்படின்னு
இந்தா. ஆ அப்படி வச்சு துணிச்சிடவா?
பையனுக்கு கூட்டி விட்டீங்க.
சரி முடிஞ்சுச்சு.
ம்.
போதும். ஐயா பர்த்டே செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு.
பேசு பேசு.
முடிச்சாச்சு. நீ வெங்காயமெல்லாம் அறிய முடியாது.
வெங்காயம் எரியுதாங்க
நான் நீ வேலைக்கு கிளம்பணும். நான் இப்படியே கிளம்புறேன்.
வண்டி.
ஏமா போய் இன்னைக்கு வேலை இல்லையா?
ம் ஆ நான் இங்கே வேண்டி வீட்டில் நிறுத்திட்டு இப்படி வந்துட்டு இதில் வந்து
வண்டி எடுத்து மறுபடியும் நடந்து வந்தியா? எதுலேயே வர்றது மறுபடியும்? கிரிக்கெட்
இல்ல, இன்னைக்கு இல்லையா?
வேலையா? வேலை இருக்குதுண்ணா, வேலையெல்லாம் இருக்குது. நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றேங்க அப்படின்னு சொல்லியிருந்த கம்பெனியில். சரி போயிட்டு வந்துடு அப்படின்னாங்க. இங்கேயே மத்தியானம் ஆகிருச்சு இப்போவே.
போய் சாப்பிட்டு போனால் சரியாகும் டைம்.
அதான் சாப்பிட்டு போனோம்னா அப்படியே போய் உக்காந்துக்கலாம் மிஷினில்.
ம். நேரா.
ம் ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப நாளைக்கு, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு பர்த்டே கொண்டாடினது.
ம். ம்.
எப்படி இப்படி புதுசாக பண்ணுவீங்க? என்ன முட்டை
எத்தனை பிறந்த நாள்ரா?
ஆ அதெல்லாம் சொல்ல மாட்டேன், ரகசியம்.
ரகசியம்
தெரியாது.
அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை.
சொல்கிற மாதிரி இல்லை.
எல்லாம் தெரிஞ்சிருக்கும், எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. அதெல்லாம் சொல்கிறது இல்லை.